சுதந்திர தினக் கவிதை. யுத்தமிட்டு பெற்றதே தேசக்கொடி, ரத்தமிட்டு பிறந்ததே சுவாசக்கொடி, சத்தமிட்டு பறந்ததே பாசக்கொடி, முத்தமிட்டு மலர்ந்ததே தாயின் மணிக்கொடி. மண்ணிலே நஞ்சு கொடி கலக்க அன்றே, நெஞ்சிலே குமரன் கொடி சுமக்க அன்றே, கண்ணிலே வீரம் சிவக்க அன்றே, மூச்சிலே சுவாசம் இனியதாக இன்றே, பேச்சிலே உரிமை இனியதாக இன்றே, எம்மதமும் ஒன்றே, அதுவே நன்றே, சுதந்திரம் என்றே. அந்நிய நாட்டின் இம்சை வழியை உடைத்து, இந்திய நாட்டின் அகிம்சை வழியை படைத்து, சுதந்திர தீபம் ஏற்றுவோம், தலைவர்களை போற்றுவோம். குருதி எங்கும் மண்ணில் பாய்ந்தோட, தியாகத்தால் வந்தே மாதரமே, வந்தே மாதரமே, மறையாது வீரமே, தாய்த்தமிழின் வீரமே. சுதந்திர தீபம் ஏற்றுவோம், தலைவர்களை போற்றுவோம்.